வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி இருக்காங்கல்ல, அவங்களோட பிரச்சனை இதுக்கு மேலே இருக்கக்கூடாது, அவங்க இந்த பிரச்சனையில இனிமேல் இன்வால்வ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. யார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவரோட நோக்கம் எல்லாமே எஸ்எஸ்கே தாங்க. எஸ்எஸ்கே பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ரேவதி இந்த வீட்டுக்கு வந்தாச்சு, ஆனால் ரேவதி இருக்கிறது நமக்கு தான் ஆபத்து. ஒரு பக்கம் தாட்சாயணி கூடவே இருப்பா, அதுக்கப்புறம் திடீர்னு நமக்கே ஆப்ப வச்சுட்ருவோம். அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. கோவிந்தா ஸ்ரீனிவாசா கோவிந்தா அந்த மாதிரி தான் நம்ம நிலமை தள்ளப்படும். அதனால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் நாம செய்கிற வேலையை பர்ஃபெக்டாக செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திங்க் பண்ணிருக்காங்க. இவங்க திங்க் பண்ணுற விஷயம் எல்லாமே ஒரு பக்கம் ஓகே தான். இருந்தாலும் இந்த உலகத்தில் பேசுகிறவங்களோட திமிரு பிடிச்சவங்க அதிகமாக இருப்பாங்க. அதை பற்றி எல்லாம் நம்ம கண்டுக்கூடாதுங்க. நம்ம வேலை என்னவோ அதெல்லாம் நம்ம ஃபோக்கஸில் கரெக்டாக இருக்கணும். அடுத்தவன் ஆயிரம் சொல்லுவோம், அதெல்லாம் நம்ம பார்த்துன்னு தான் நாம பழைக்க முடியுமா சொல்லுங்க பார்க்குறோம். சொல்கிறவனை கண்டுக்காம நம்ம பாட்டுக்கு நம்ம வழியில் போயிட்டே இருக்கணும். அந்த மாதிரி தான் இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு நேராக வேலைக்கு போகிறாங்க. ஜாபுக்கு போன இடத்துல அவங்களுக்கு வேலையும் கிடைச்சிருது. ஆனால் இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் வச்சிடறாங்க. என்னடா ட்விஸ்ட் வச்சாங்க, ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கெல்லாம் முக்கியமான ஒரு காரணம் ஒரே ஒரு காரணம் தாங்க. அவங்க பண்ண ஒரு முட்டாள்தனம் அவங்களுக்கே திரும்ப இவ்வளோ பெரிய பிரச்சனையாக நிற்கும்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்கல. அவங்க எதிர்பார்க்காத நேரத்தில் அவங்க அடிச்சது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அடியாக தாங்க இருக்குது. அப்படி என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவன் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கே நேராக போறாரு. போயிட்டு இந்த மாதிரி ஸ்கூலில் அவளுக்கு வேலை கொடுத்தீங்களா அடுத்த செகண்டே நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது. இந்த ஸ்கூலில் பாதி பவுண்ட் எங்கிட்ட தான் வந்துன்னு இருக்கு, உங்களுக்கே நல்லாவே தெரியும் இருக்கும். அந்த ஃபண்டு எல்லாருமே நான் அப்படியே சும்மா அழகாக நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. ஐயோ சார், உங்கள் ஃபண்டால் தான் அந்த ஸ்கூலுக்கே இயங்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படிப்பட்ட உங்களோட ஃபண்டு இல்லாமல் இந்த ஒரு டீச்சரை வச்சு நாங்கள் என்ன பண்ண போகிறோம், அந்த டீச்சரை இப்போ அந்த இடத்த விட்டு துரத்து துரத்து துரத்துன்னு துரத்தி வச்சிடறோம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகாக பேசினிருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் ஆச்சரியமாகவும் இருக்குது, இருந்தாலும் வியப்பாகவும் இருக்குது. சரி, நடப்பதெல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வழியில நம்ம கரெக்டாக நம்ம போயின்னு இருந்தால் நமக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதை பாரு இலக்கியா, உனக்கு அவ்வளோதான் மரியாதை, திரும்ப திரும்ப நீ என் வழியில குறுக்க வந்துனே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்எஸ்கே போது இலக்கியா திட்ட ஆரம்பிச்சாங்க. இதோ பாரு எஸ்எஸ்கே, உன் வழியில நான் குறுக்க வர மாட்டேன், எங்களுக்கு சொத்து வேணும், அது வேணும், இது வேணும், நாங்கள் எதனா வந்தாங்களா, உன் வழியில நீ ஜெயிச்சுட்ட அதுக்கப்புறம் நாங்களும் திரும்ப வந்து உனக்கு கஷ்டத்தை கொடுத்தா தப்பு, என் வழியில நான் கரெக்டாக போயின்னு இருக்கேன், திரும்ப திரும்ப நீ வந்து ரொம்பவே தொந்தரவு பண்ண இருக்க, எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது, திரும்ப அடிக்க ஆரம்பிச்சா அதுக்கப்புறம் நீ தாங்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம இலக்கியாவுக்கு செம்ம கோவம் சுருன்னு எரியுது ஒரு பக்கம். ஐயோ இதுக்கு மேல எல்லாம் பேச்சே இருக்காம வீச்சு தான் அப்படின்ற மாதிரி தான் ஒரு கான்செப்ட்ல இறங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சிறப்பான ஆட்டமாக இருக்க போது சிறப்பான அம்சமாகவும் இருக்க போது அப்படி என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்கார்ல, அவரு வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. டே எஸ்எஸ்கே, உங்ககிட்ட நான் ஆயிரம் தடவை சொல்றேன், திரும்ப திரும்ப என் பொண்டாட்டி விஷயத்தில் தலையிடாதுன்னு சொல்லிட்டு உன் நேரா இப்போ வர சொன்னது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உனக்கு உன் சொத்து எல்லாமே கிடைச்சிருச்சு இல்லை, நீ ஆசைப்பட்ட மாதிரி நடுத்தேருக்கு வந்துட்டாங்க, இதுக்கப்புறமே எங்களை என்ன பண்ணணும் என்ன பண்றதுக்கு நீ காத்துன்னு இருக்கா சொல்லு, இப்போ என்ன நான் உயிரோடு இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சது. எஸ்எஸ்கேவுக்கு மனசாட்சி இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைக்கலாம், ஆமாண்டா நீ இருக்கிறது எனக்கு பிடிக்கல, ஆனா நீ உயிரோடு இருக்கணும், உன்னை இருக்க வச்சு வாழ விடாம உன்னை அடி அடின்னு அடிச்சு உன்னை தர மட்டத்திலே வச்சனுங்க, ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு வேலையும் ஏன்டா அந்த எஸ்எஸ்கே பகுச்சுக்கிட்டோம் ஏன்டா அந்த எஸ்எஸ்கே பகுச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ அணு அணுவா அணு அணுவா டார்ச்சர் பண்ணிட்டு உட்காந்து கதறி ஆளணும், அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும், இதுக்காக தான் நான் இந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டம் பண்ண அதிரடியான ஆட்டத்திலே இறங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக க்ளீனாக அழகாக சொல்லியிருக்காங்க. இதை பார்க்கும்போது ஏய் இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அதாவது இலக்கியா இருக்காங்களா அவங்க இருந்து கார்த்தியை பார்க்குறாங்க. கார்த்தியை பார்த்தோம் வா கார்த்தி வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. என்னதுக்கு இப்போ அப்படியே ஒரே அடி என்கிட்ட இருக்கிற காசெல்லாம் கரைச்சலான்னு பார்க்குறீங்களா? நீங்கள் என்ன தான் நைஸாக பேசினாலும் நழுவி பேசினாலும் நான்லாம் முன்ன இருந்த கார்த்தி இல்லை, இப்போ வேற கார்த்தி, எனக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு. அதனால கெட்டவங்க யாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு அவங்களுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு எனக்கு நல்லாவே புரியும். அதை விட்டு கெட்டவங்க கூட கையை கோத்துன்னு நான் என்னைக்குமே உங்க கூட இருந்தால் என் வாழ்க்கை நாசமாக போயிடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பஞ்சு டைலாக் மேலே பஞ்சு டைலாக் விட்டுனே இருக்காரு. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது, எதுக்கு இந்த டைலாக் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விட்டுன்னு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் காமெடியாக தான் இருக்கு. இருந்தாலும் நிறைய ஃபன் நிறைய காமெடி எல்லாமே காத்துன்னு இருக்குங்க. இது எல்லாமே சுவாரஸ்யமாக தான் இருக்கு. இந்த சுவாரஸ்யத்தோட இன்னும் நிறைய சுவாரஸ்யங்கள் ஒரு பக்கம் ஆட் ஆக போதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆட் ஆக போகுது. கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் ஆட் ஆக போது அதை பார்த்து நீங்கள் ஒரு பக்கம் சந்தோஷப்பட போறீங்க. ஐயோ இவ்வளோ விஷயம் நல்ல விஷயம் இருக்கா, இதை ஏன்டா ஃபர்ஸ்டே சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு பக்கம் ஆச்சரியத்தில் ஒரு பக்கம் மூழ்க போறீங்க. அப்படி என்னென்ன விஷயம் நடந்துச்சு ஏது எது நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ரெண்டே விஷயம் தாங்க. அப்படி என்ன விஷயம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு சிறப்பான விஷயத்த சொல்ல போறாங்க. நம்ம ரேவதி கடத்தப்பட்டாங்களா அந்த விஷயம் நம்ம தலைவன் அப்படியே சும்மா கௌதமுக்கு தெரிய வருது. கௌதமுக்கு கரெக்டாக தெரிஞ்சிச்சு இது யார் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே தான். எஸ்எஸ்கே எங்களை பழி வாங்குறன்ற பேர்ல ரேவதி அம்மாவை எங்கே வச்சுன்னு இருக்க, ஒழுங்கு மரியாதையாக ரேவதி அம்மாவை எங்ககிட்ட ஒப்படைச்சிரு, இல்லைன்னா உன்னோட நிலைமை என்ன ஆகும்னு சொல்லிட்டு என்னால் சொல்ல முடியாது, சும்மா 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 முடிச்சுட்டு போயிட்டே இருந்துருவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைலாக் விட்டுன்னு இருக்காங்க. இதை கேட்டதும் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம சைலண்டாகவே இருக்காங்க ஒரு பக்கம். ஐயோ நம்ம வாழ்க்கையில என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டத்துக்கு மேலே ஆர்ப்பாட்டம், பூகம்பத்துக்கு மேலே பூகம்பம் வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒண்ணுமே பண்ணவும் முடியாது, நழுவும் முடியாம ஓடவும் முடியாம விலகவும் முடியாம மாட்டிங்கன்னு முழிச்சுன்னு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒரு பக்கம் சாத்தியக்கூறா இருக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா உன்னால முடியும் அப்படின்ற நம்பிக்கை வைக்கிற வரைக்கும் சாத்தியக்கூறா இருக்கு. நம்ம கௌதம் எப்படியோ ஒண்ணு போய் கண்டுபிடிச்சிடறாங்க. ஆனா அதே சமயத்துல ஒரு வேலைக்காரி மேல இவனுக்கு என்ன இவ்வளவு அக்கறை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணுதுங்கள யோசிக்க தோணுதில்ல. அந்த இடத்துல தான் நமக்கு புரிதல் ஒரு பக்கம் ஏற்படுது. இது வேலைக்காரியோட சம்மந்தப்பட்ட மட்டும் விஷயம் மட்டும் இல்லைங்க, மிகப்பெரிய சம்பவத்தவே ஒரு பக்கம் அரங்கேற்க போறாங்க. இந்த விஷயத்தினால்தான் ஐயோ இப்படியெல்லாம் நடந்துச்சா, இதெல்லாம் உண்மையா, இப்படியெல்லாம் நடக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு பக்கம் ஷாக் ஆயிட்டு ஐயோ இப்படி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தலைமையில கை வச்சு ஒரு பக்கம் ஒப்பாரி வைக்க போறீங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் சிறப்பான விஷயம் தாங்க நடந்திருக்கு. அப்படி என்ன சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவை அடி அடி அடின்னு பத்து அடி அடிச்சிடறாரு நம்ம கௌதம். எதுக்காக அடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவரை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்கேலாம் ஒரு ஆளே இல்லைங்க. ஆனா நம்ம ரேவதியை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்கே தான் அவரோட அப்பா. இந்த விஷயம் தெரியாம ஐயோ என்னடா இப்படி நடந்து போச்சே அப்படின்ற மாதிரி ரேவதி மனசுக்குள்ள ஒரு கஷ்டம், ஒரு துக்கம், ஒரு துயரம். இதுக்கு நடுவுல என்னடா இது நம்ம பையனே போயிட்டு கட்டின புருஷனை அடிச்சு போட்டேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆச்சரியமா இருக்க. இந்த ஆச்சரியத்தோட இன்னொரு ஆச்சரியம் காத்துன்னு இருங்க. அதை நாம பார்த்து பார்க்கணும் பார்க்க போறோம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அங்க மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் தரப்போறாங்க. அப்படி என்ன ட்விஸ்ட் தரப்போறாங்க, என்ன நடக்க போகுது? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கூட கூட நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.